யாழம்மாவின் சொந்தங்களுக்கு அந்தமிழ் வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. தமிழர்களின் திருமணச் சடங்கிலேயே பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று புதுமண தம்பதியரை வாழ்த்தும் வழக்கம் உள்ளது. இந்த 16 பேறுகளும் 16 பிள்ளைகளை பெறுதல் என்றவாறு பிழைப்பட விளங்கிக் கொள்வதும் உண்டு. ஆனால் கீழ்வரும் 16 செல்வங்களையே நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். அவ்வாறான 16 பேறுகளும் முறையே கலையாத கல்வி, கபடமற்ற நட்பு, குறையாத வயது, குன்றாத வளமை, போகாத இளமை, பரவசமான பக்தி, பிணியற்ற உடல், சலியாத மனம், அன்பான துணை, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடையற்ற கொடை, தொலையாத நிதி, கோணாத செயல், துன்பமில்லா வாழ்வு என்பனவாகும். இந்த பேறுகள் கிடைக்க பெற்றவர்கள் எவராயினும் பெருமை மிகு வாழ்க்கை வாழ்வது உறுதி. இதனாலேயே இம்முன்னோர்கள் இவ்வாறு வாழ்த்தி வருகின்றனர்.